Sri Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு இதுவும் பார்க்க போகிறது மாத பலன்கள் பார்க்குறோம். அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. இந்த டிசம்பர் மாதம் பிறக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இது இந்த வருடத்தின் கடைசியான மாதம் ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஐயப்பனுக்கு உகந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மாதங்களில் இதை பொறுத்தளவுக்கு நான் மார்கழியாவன் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்கார். அதே போல் ஐயப்பன் அரியும் ஹரனும் இணைந்தது ஐயப்பன். இவங்க ரெண்டு மேர் மாதத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு கிரக நிலவரம் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த கிரக நிலவரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்தில் குரு பகவானும், கர்க்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையையும், அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது பகவானும், இதை தவிர எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சூரியனும் சந்திரனும் புத பகவானும் மற்றும் தனூர்ல சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தோட இந்த காலம் பிறக்குது. இதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், இதை தவிர ராகு பகவானை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் அப்படின்றது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் அப்படின்றது ராகு பகவானுக்கு உகந்த இடமா, பன்னெண்டு அப்படின்றது ராகுக்கு உகந்த இடம். இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா. இப்போ இந்த காலகட்டங்களில் விசேஷங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசையும், அதே போல் டிசம்பர் பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும், பதிமூணாம் தேதி முருகனுக்கு உகந்த கிருத்திகையும், அதே போல் டிசம்பர் அஞ்சாம் தேதி ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நட்சத்திரமும், இதை தவிர டிசம்பர் பதினொன்று மற்றும் டிசம்பர் இருபத்தாறு ரெண்டு நாட்களையும் புதன் மற்றும் வியாழக்கிழமை நாளில் ஏகாதசி விரதமும் மிக முக்கியமானது ஏகாதசி அப்படின்றது வைணவர்களுக்கு. இதை தவிர ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையும் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையும் சஷ்டி மாதாந்திர சஷ்டியும் சஷ்டி விரதமும் இருக்கு. இதை தவிர சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க எம்பெருமான் சந்திரனுக்கு தோஷம் விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் விநாயகர சந்திர பகவான் வணங்கி தோஷங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. அப்படியேற்பட்ட சங்கடகர சதுர்த்தி வரக்கூடியது பதினெட்டாம் தேதி புதன்கிழமை வருது. இதை தவிர மாத சிவராத்திரி அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இதை தவிர பிரதோஷம், பிரதோஷம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் ஈஸ்வரன் தன்னுடைய வாயில ஆழகால விஷத்தை அறிந்து தாயாரின் மடியில் படுத்து உறங்கிய நேரம், படுத்து ஆசுவாசப்படுத்திய நேரம் பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் என்ன காரியத்துக்கு முயற்சி எடுக்கிறோமோ, எந்த காரியத்தை வேண்டுறோமோ அந்த காரியம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்படியேப்பட்ட மகா உன்னதமான பிரதோஷம். ரெண்டு பிரதோஷம் வருது. ஒன்று டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதுக்கு அடுத்தது டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி. டிசம்பர் இருபத்தெட்டு அப்படின்றது சனி பிரதோஷம். மிக மிக முக்கியமான விசேஷம். நூறு பிரதோஷத்துக்கு சமமானது ஒரு சனி பிரதோஷம். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு சனிக்கிழமை வரும். அந்த ஐம்பத்தி நாலு சனிக்கிழமையில குறைவான நாட்கள் தான் சனி பிரதோஷம் வரும். அப்படியேற்பட்ட சனி பிரதோஷம் வர்றது வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சாம் தேதி பார்த்தோம்னாக்க சதுர்த்தி. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த நாட்களை கொண்டு இந்த வருஷம் பிறக்குது. அதாவது டிசம்பர் மாதம் பிறக்குது. அப்ப இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். ராசிநாதன் எப்போ முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரோ அப்போ அந்த முயற்சிகள் அத்தனையுமே கைகூடக்கூடிய காலகட்டங்கள். முயற்சி எப்போ கைகூடுதோ அப்போ ஜெயம் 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 ஜெயம். அப்போ ராசிநாதன் மூணில் இருக்கார். இதை தவிர அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமடைஞ்சி, அதை தவிர ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான செவ்வாய் பகவான் நீச்சமும் அஞ்சாம் இடத்துக்கு உண்டான சந்திர பகவான் நீச்சமும் அடைஞ்சி நீச பரிவர்த்தனை பெற்றிருக்கிறாங்க. இப்ப நீச பரிவர்த்தனை பெற்றிருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஒன்று, திருமணமாகாம தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கின்ற மீன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதமும் விலகுமா? விலகும். ஒன்னாச்சா? அதுக்கு அடுத்தது ரெண்டு, சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி வம்சமிருத்தி கிடைக்காத மீனராசி என்பவர்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். என்னதான் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் வீட்டில் ஒரு குழந்தை குரல் கேட்கல அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி ஏற்பட்ட தம்பதிகளுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க குலதெய்வ வழிபாடு, எப்போ நாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறோமோ அப்போ தான் இஷ்ட தெய்வங்கள் வீட்டுக்கு வரும். அப்போ குலதெய்வ வழிபாடை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. நாம் புறப்படுவோம், ஏதாவது ஒரு தடை வந்துடும், குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் போயிடும். அப்படி இருந்தவங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடுக்குண்டான தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள்.
அதே போல் உத்தியோகம் பார்க்குற இடத்துல நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு ரெகக்னைஸ், ரெகக்னைஸ்னா என்ன? அங்கீகாரம். அங்கீகாரம் அப்படின்றது பதவி உயர்வு, பணவரவு, அதுதான் எதிர்பார்ப்போம். அப்போ அந்த பணவரவும் பதவி உயர்வும் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கிடைக்கும். அப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையோடு செயல்பட்டால் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலையில் நிரந்தரத்தன்மையற்று கான்ட்ராக்ட்லேயே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை அன்பர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணி நிரந்தரம் கிடைச்சவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு கொடுக்க கொடுக்க பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மிகவும் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம் மீனராசிக்காரங்களுக்கு. சரி, என்ன சாமி, லக்ன ராசியில ராகு இருக்கார், சப்தமத்துல கேது இருக்கார். அப்ப இந்த ராசியில ராகுவும் சப்தமத்துல கேதுவும் இருக்கிறது பிரச்சனைகளை கொண்டு விடுமா? கண்டிப்பா கொண்டு விடும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரும். வாயை விட்டு பேசிட்டோம்னா பிரச்சனைகள் ஒரு பக்கத்தில் தீரும், ஒரு பக்கத்தில் பிரச்சனைகள் கூடும். அதனால் இந்த காலகட்டங்களில் ஆர்கியூமெண்ட், டிபேட்டு, ஜாமீனு, ஜவாப்பு இதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை இருக்கணும்னா விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போவதில்லை. அதே போல் லைஃப் பார்ட்னர் கூட இது மட்டும் இல்லை, அதே போல் நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர், தொழில் பார்ட்னர் இருக்காங்கல்ல, அவங்க கூடயும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல கேதுவும் அவங்களுடைய திங்கிங் வேறு மாதிரி போகும், நம்மளோட திங்கிங் வேறு மாதிரியாக போகும். ஆனால் நாம் போட்ட முதல்ல சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு உங்களுடைய தொழில் முறை பார்ட்னர்கிட்ட பொறுத்தளவுக்கு அடக்கி வாசிக்கிறது நல்லது. பெருங்கொண்ட முதலீடு போடாமல் பிரச்சனைகளை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானும் சந்திர பகவானும் புத பகவானும் இருக்கார். தகப்பன் காரகனான சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அவரை குரு பார்க்கிறார். தகப்பனுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டங்கள். நம்ம தகப்பனார் என்ன தொழில் செய்கிறாங்களோ, பாரம்பரிய தொழில்கள் இருக்குல்ல, அந்த பாரம்பரிய தொழில்களை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டங்கள். அது இந்த காலகட்டங்களில் எடுத்து செஞ்சோம்னா ஏற்றமாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமாகவே இருக்கும். அதை தவிர பொறுத்தளவுக்கு பார்த்தா குருவும் சூரியனும் பார்க்கக்கூடியது சிவராஜ யோகம்னு பேர். இதுவரை அரசுக்கு கூட, அதாப்பட்டது கவர்மெண்ட் கூட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய மாதம். அதே போல் உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக வர வேண்டிய பண வரவுகள் வரக்கூடிய மாதம். அதே போல் லிட்டிகேஷன் பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூட மாதம். இதை தவிர உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள், உங்களுடைய மூதாதையர்கள், அதாகப்பட்டது முப்பாட்டன்கள், தாத்தன், பாட்டன், அப்பன், தகப்பன் வழியில் வர வேண்டிய சொத்துக்களில் கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன் அத்தனையும் விலகக்கூடிய மாதம். அதை அனுபவிக்கக்கூடிய மாதமாக அனுபவிக்கக்கூடிய மாதம்.
சரி, அடுத்தது நாலாம் இது மூ நாலாம் இடத்துல உண்டான புத பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அவர் குருவானால பார்க்கப்படுறார். அப்ப கல்வி கற்கக்கூடிய மீனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். அதே அப்படி லோயர் எஜுகேஷன் மாணவர்கள் படிக்கக்கூடியவங்க ப்ளஸ் டூ வரலும் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் லோயர் எஜுகேஷன் சொல்லுவோம். அந்த லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த ஸ்கூல் கிடைக்குமா? ஸ்கூல் கிடைக்கும். டென்த்து முடிஞ்சு ப்ளஸ் டூவில் என்ன கோர்ஸ் விரும்புகிறோமோ அந்த கோர்ஸும் கிடைக்கும். இதை தவிர ஒன்பதாம் இடத்துல இந்த சூரிய பகவானும் சந்திர பகவானும் புத பகவானும் இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கிறதோடு இல்லாமல் அதிகமான மார்க் கிடைக்கும். அதிகமான மார்க் கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நாம் விரும்பிய பல்கலைக்கழகங்களுக்கு போகணும்னு முயற்சி எடுக்கும்பொழுது அதற்குண்டான தனம் கிடைக்கும். ஏன்னா ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால, கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்குண்டான விசா, பிஆர், சிட்டிசன்ஷிப், பர்மிட் அது அத்தனையுமே உங்களுடைய ராசியில் இருக்கிற ராகு கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். சரி, இதே போல பொறுத்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் தொழில் செய்யக்கூடியவங்க, பிசினஸ் செய்யக்கூடியவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படும். அதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசவங்க கூட தொடர்பு ஏற்படும். அதன் மூலியமாக உங்கள் தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடியது, அதாவது எக்ஸ்பான்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கிற இடத்துல தொழிலை எக்ஸ்பான்ஷன் பண்ணக்கூடியவங்க, இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் ஆறாம் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளர்களும் கிடைப்பாங்க. யார் ஒருத்தருக்கு நல்ல விசுவாசமான தொழிலாளர் கிடைஞ்சா அவங்களுடைய வாழ்க்கை ஏற்றமாக இருக்கும். அப்போ கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல் இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடியது, புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய புதிய முயற்சிகள் எடுக்கும்போது அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பணியில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு பணியில் பாதுகாப்பு கிடைக்கும். அதே என்ன சாமி பணியில் பாதுகாப்பு? நிரந்தரமற்ற தன்மையாக கான்ட்ராக்ட் லேபராக இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மீனராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஏற்றமான மாதமாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமான மாதமாக இருக்கும். ஆனால் அந்த டிசம்பர் மாதத்தில் உள்ள முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் புதிய முயற்சிகள் செய்கிறத தவிர்க்கக்கூடிய நாட்கள், அது சந்திராசிரம தினங்கள்னு பேர். அந்த சந்திராசிரம தினமும் அப்படின்னாக்க உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து பதினேழாவது நட்சத்திரம் வரக்கூடியது சந்திராசிரம தினம். அந்த சந்திராசிரம தினத்தில் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள். அது என்னென்ன நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு மற்றும் இருபத்தேழு.
இந்த மூணு நாளும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்க்கவும், அதுக்கடுத்து புதிய தொழில்கள் தொடங்குறதை தவிர்க்கவும். சாமி நான் இதுக்கு தெரியாது சாமி, நான் ரயிலு பஸ்ஸு டிக்கெட் போட்டுட்டேன், அதை என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலை, கோ அப்படின்னா பசு, பசு அப்படின்ற பொறுத்தளவுக்கு சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது பசு. அந்த பசுவுக்கு அகத்திக்கீரை, புல், வைக்கோல் இது வாங்கி கொடுத்துட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செஞ்சீங்கன்னாக்க அந்த தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். சரி, ஒரு சில பேருக்கு மீனராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய பலன்களுடைய தன்மை குறையும். அப்ப நான் என்ன பண்றது அதுக்கு அப்படின்னாக்க ஒரே சரணாகதி. யார்கிட்ட சரணாகதி? உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் சரணாகதி. அதுவும் எந்த உள்ள குருவை பண்ணாக்க சரணாகதியா இருக்கும்? தென்குடி திட்டை அப்படின்ற இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நீடாமங்கலம் பக்கத்தில் தென்குடி திட்டை என்று குருஸ்தலம் இருக்கு. இந்த குருஸ்தலத்துக்கு போகணும். இந்த டிசம்பர் மாதத்துல ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அந்த குருஸ்தலத்துக்கு போயிட்டு அங்க உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, குரு பகவானுக்கு அபிஷேகம். அந்த அபிஷேகம் பண்ண திரவியத்தை வாங்கி சாப்பிடணும். அப்போ அந்த அபிஷேகம் பண்ண திரவியம் நம்ம உடம்புல கலக்கும் போது நம்ம இதில் எல்லாமே சொல்லுவோம், பால் ஒரு லிட்டர் பாலாக இருந்தாலும் அதில் ஒரு சிட்டு நம்மளோட ரத்தத்தோட கலக்கும்பொழுது செய்த பாவங்கள், செய்த பிரச்சனைகள், கிரகங்களினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் அத்தனையும் விலகக்கூடியது அந்த தென்குடை திட்டையில் உள்ள குரு பகவான். அந்த அபிஷேகத்தை பண்ணணும். சரி, அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு நல்ல காலமாக இருக்குமா? நல்ல காலமாக இருக்கும். சரி, இந்த மீனராசி என்பவர்களுக்கு கன்க்ளூஷன் சொல்லக்கூடிய என்னென்ன நிலை ஏற்படும்? மீனராசிக்கு அன்பர்களை பொறுத்தளவுக்கு ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதனால ஒவ்வொரு செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகும். அடுத்தது ரெண்டு, கொடுத்த வாக்குறுதிகள் காப்பாற்றப்படும். ரெண்டு. அடுத்தது நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு குருபலம் ஏற்படுகிறது. குரு அப்படின்றது வியாழன் பலம், சனி தொடர்பு வரும்போது திருமணம் தடை தாமதம் விலகும். அதே போன்று நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத மீனராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியிலேயே ராகு இருப்பதனால் ட்ரேடிங், ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடியவங்களுக்கு, அதாவது இன்ட்ராடே கமாடிட்டி பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வெற்றி உண்டாகும். எப்போதுமே ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்களுக்கு ராகு சப்போர்ட் பண்ணணும், புதன் சப்போர்ட் பண்ணணும், குரு சப்போர்ட் பண்ணணும். ராசியாதிபதியான குரு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், ராசியிலேயே ராகு இருக்கார், ஒன்பதாம் இடத்துல புத பகவான் இருக்கார் அனலைசிங் கிரகமாக. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடியவங்க, ஊக வணிகம் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டங்களாக இருக்கும். அதே போல ஒன்பதாம் இடம் தகப்பனுடைய தொழிலை இந்த காலகட்டங்களில் எடுத்து செய்யக்கூடிய தொழில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் சத சப்தம பார்வையாக தகப்பன் கிரகமான சூரியனை பார்க்கிறார், தாய் கிரகமான சந்திரனையும் பார்க்கிறார். அப்போது முன்னோர்கள் மூத்தோர்கள் தொழிலை இந்த காலகட்டங்களில் எடுத்து செஞ்சோம்னாக்க ஜெயமாகும்.
ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, ஒரு சவுண்ட் சர்வீஸ் வச்சுருக்கிறவங்க, ஒரு சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் வச்சுருக்கிறவங்க, இதை மாதிரி வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே தகப்பனோட தொழிலை ஏற்று செய்யக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? இந்த காலகட்டம்னு சொல்லலாம். இதை தவிர வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கி கட் அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மகா உன்னதமான மாதம்னு சொல்லலாமா? மகா உன்னதமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.